Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளுடைய DK Lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான சூப்பரான ஆரோக்கியமான பூண்டு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. பூண்டும் சாதம் மட்டும் நம்ம மட்டும் இருந்தால் போதும், பட்டுன்னு நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்துடலாம். அப்படி இல்லாட்டி நம்ம டின்னர் கூட இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள் போய் பார்க்கலாம். நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து 4 பூண்டை வந்து நல்லா வந்து தட்டி எடுத்து வந்திருக்கேன். ஒரு 10 பூண்டு இருக்கும். இது காரத்துக்கு மிளகா எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், தக்காளி. இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருள். நான் வந்து ரைஸை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஆறட்டும். அப்போ தான் வந்து சாதம் கிண்டும் போது ரைஸ் வந்து உடையாமல் இருக்கும். இந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து ஆறி இருக்கணும். இப்போ ரைஸ் ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய பூண்டை வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து தோலோடு சேருங்க, தோலோடய சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டி தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கூட சேர்க்கலாம். நான் வந்து தோலோடு சேர்த்து தான் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதாவது பூண்டு வந்து நல்லா வந்து வறுப்பட்டு வரணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்னு வைங்க. அப்போ தான் வந்து பூண்டு வந்து நல்லா வேகும்.
இந்த அளவுக்கு வந்து நம்ம பூண்டை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு பூண்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது கூடயே நான் ஒரு கொத்து அளவுக்கு வந்து நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடையே காரத்துக்காக 4 வரமிளகா சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா இன்னும் 2 மிளகா கூட நீங்கள் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இதை நான் வேற ஒரு மிக்ஸி பவுலுக்கு மாற்றி இதை வந்து ரைஸை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல வந்து இதை ஆறட்டும். இப்போது நான் அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் அதிகமாக சேர்த்தாலும் சாதம் வந்து நல்லா இருக்காது. அதற்காக அது கூடயே கடுகு, சோம்பு, போட்டு நல்லா வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுக்கக்கூடிய ஆனியனையும் சேர்த்துக்கலாம்.
ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போது இது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய தக்காளியை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளியிலேருந்து நல்லா வந்து மசிஞ்சு வரணும். இப்போ நம்ம பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இது கூடவே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடயே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்துலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் செஞ்சுருப்போம். அது கூடயே இந்த மசாலத்துக்கு தேவையான சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சால்ட் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மசாலா பொருட்களையும் சேர்த்துடலாம். சேர்த்து வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். மறுபடியுமே இந்த பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். எல்லாமே இந்த தக்காளியோட நல்லா வேந்து வரணும். நம்ம ஊற்றிக்க எண்ணெயுமே நல்லா வந்து பிரிஞ்சு வரணும். லைட்டாக வந்து தண்ணி மட்டும் தெளித்து விட்டுக்கிறேன். தெளிச்சு விட்டு இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கி எடுக்கலாம் மசாலா பொருட்கள் அனைத்தையுமே.
பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம போட்டுக்க தக்காளி எல்லாமே நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. நம்ம ஊற்றிக்க எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து வரணும். இப்போ வந்து இந்த மசாலா எல்லாத்தையுமே நான் வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போது இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய ரைஸில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மேலே வந்து ஒரு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இப்படியே பிசைஞ்சு எடுத்துடலாம். நல்லா கிண்டிடலாம். மசாலா வந்து அந்த ரைஸில் வந்து எல்லா பக்கமே நல்லா கோட் ஆகட்டும். அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன்.
இது செய்கிறது 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பரான சுவையான பூண்டு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது மேலே நான் கார்னிஷ்காக நான் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து சேவ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான பூண்டு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்கு வந்து லஞ்சு பாக்ஸ் வந்து கட்டி கொடுக்கலாம். ஒரு அப்பளம் ஒரு ஊறுகாய் மட்டும் இருந்தால் போதும், லஞ்சே நம்ம முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியமான பூண்டு சாதம் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.